நீங்கள் இசுவீவன் வருடமா பார்வை இல்லாமல் வாழ்கிறீங்கள் என்ன நினைச்சு பாருங்கள். அந்த பார்வையை மீண்டும் பெறுறீங்கள். ஆனா கண் மாற்று அறுவை சிகிச்சையால உங்க பல்லா. இது கனடாவை சேர்ந்த பிரின்ஸ் ஆப்மேன் என்ற நபரின் உண்மை கதை. அவருக்கு ஒரு மருந்து ரியாக்ஷன் காரணமா கண்கள் முழுமையா சேதமடைந்தது. இச்சுவிவன் வருடங்கள் கழிச்சு மருத்துவர்கள் ஒரு உலகத்தரம் வாய்ந்த அதிசய அறுவை சிகிச்சை செய்தார். அதுக்கு பெயர் ToothInEye Surgery அல்லது ஓஸ்டியோ ஓடான்டோ கெரட்டோப்ரோஸ்தீசிஸ் O O K P. அதுல என்ன செய்கிறார்கள் தெரியுமா? ஒரு பல்லை எடுத்து அதுக்குள் ஒரு சிறிய லென்ஸை பொருத்துறார்கள். அதுதான் பிறகு கண் உள்ளே நட்டு விடுறார்கள். அந்த பல் உடம்பு ஏற்றுக்கொள்றது, ஏனெனில் அது நம்முடைய திசுதான். அந்த லென்ஸ் வழியா ஒளி நுழைந்து ரெட்டினாவை அடைகிறது. இதனா பார்வை மீண்டும் கிடைக்கிறது. அறுவை சிகிச்சைக்கு பிறகு பிரிண்ட் மீண்டும் காண முடிந்தார். யூசி வர் வருங்கள் கழித்து உலகை மீண்டும் காணும் அந்த உணர்ச்சி கண்ணீர் வரவைக்கும். இது உலகின் சில மருத்துவ மையங்களில் மட்டுமே செய்யப்படும் ஒரு அதிசயம். மனித அறிவியல் எவ்வளவு முன்னேறியுள்ளது பாருங்க. உங்கள் பல் ஒரு நாள் பார்வை கொடுக்க முடியும் என்று நம்புகீங்களா? எமோஜி போட்டு கமெண்ட் செய்யுங்க. இப்படி வியக்கும் உண்மை கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.